தமிழ் சினிமாவில் பரத் நடித்த எம்டன் மகன், முனியாண்டி விலங்கியல் மூன்றாம் ஆண்டு ஆகிய திரைப்படங்களை இயக்கியவர் திருமுருகன். படங்களை தாண்டி இவர் சன் தொலைக்காட்சியில் மெட்டி ஒலி, நாதஸ்வரம், தேன்நிலவு, குலதெய்வம், கல்யாண வீடு ஆகிய சீரியல்களை இயக்கியிருந்தார். இவர் இயக்கிய சீரியல்கள் அனைத்துமே மக்களிடம் செம்ம ஹிட்டு தான். கடந்த 2020ஆம் ஆண்டு இவரது இயக்கத்தில் கடைசியாக கல்யாண வீடு சீரியல் முடிவடைந்தது. இந்த நிலையில் தமிழ் புத்தாண்டு தினத்தில் திருமுருகன் ஒரு புதிய ப்ராஜெக்ட் குறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஆனால் அந்த ப்ராஜெக்ட் தொலைக்காட்சியில் வராது என்றும் தனது யூடியூப் சேனலில் ஒளிபரப்பாக இருப்பதாகவும் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பை கேட்டதும் ரசிகர்கள் அவரது அடுத்த ப்ராஜெக்ட் எப்படி இருக்க போகிறது என்பதை காண ஆவலாக உள்ளனர்.